அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கனவில் மக்கள் பலவிதமான சட்டைகளை அணிந்தவர்களாக எனக்கு எடுத்துக் காட்டப்பட்டனர். அவற்றில் அவர்களுடைய மார்பை எட்டக்கூடியவையும் மார்பை எட்டாதவையும் இருந்தன. உமர் பின் அல்கத்தாப் அவர்கள் தரையில் இழுபடும் அளவுக்கு நீளமான சட்டையொன்றை அணிந்தவராக எனக்கு காட்டப்பட்டார் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இதற்கு நீங்கள் என்ன விளக்கம் கண்டீர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்தச் சட்டைகள் அவர்களுடைய மார்க்கத்தை, மார்க்க உணர்வையும் செயல்பாடுகளையும் குறிக்கும் என்று பதிலளித்தார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் இருபத்தி மூன்று. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளில் ஒருவரைக் கடந்து சென்றார்கள். வெட்கப்படுவது தொடர்பாக கண்டித்து தம் சகோதரருக்கு அவர் அறிவுரை கூறிக்கொண்டிருந்தார். இதைக் கண்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரைக் கண்டிக்காதீர்கள், விட்டுவிடுங்கள். ஏனெனில் நாணமும் இறைநம்பிக்கையின் ஓர் அம்சமே என்று கூறினார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் இருபத்தி நான்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவனில்லை. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என உறுதிமொழிந்து, கடமையான தொழுகையை கடைப்பிடித்து, ஜகாத் எனும் கட்டாய தர்மத்தை வழங்காத வரை இணை வைக்கும் மக்களுடன் போரிடும்படி நான் கட்டளையிடப்பட்டேன். இவற்றை அவர்கள் செய்துவிடுவார்களானால் தம் உயிரையும் உடைமைகளையும் என்னிடமிருந்து அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். மரண தண்டனைக்குரிய இஸ்லாத்தின் இதர உரிமைகளில் அவர்கள் எல்லை மீறினால் தவிர. மேலும் ரகசியமாக குற்றமிழைத்தால் அவர்களின் விசாரணை அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளது. இதை அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் இருபத்தைந்து.